மொழி கலப்பு என்பது சில நேரங்கள்ல வருகிற போது எவ்வளவு தகராறு வருது. ஜப்பான் நாட்டு மன்னரும் அமெரிக்க அதிபர் கிளின்டன், அப்போ ஜப்பான் நாட்டு மன்னரும் அமெரிக்க அதிபர் கிளின்டனும் சந்திக்கணும். எப்பயுமே ரெண்டு நாட்டு தலைவர்கள் சந்திக்கிற போது 2-3 வார்த்தை சொல்லி கொடுப்பாங்க. இப்ப எங்க சென்னையில வந்து நார்த் இந்தியாவில இருந்து சென்ட்ரல் மினிஸ்டர், பிரதமர் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டே வார்த்தை சொல்லி கொடுப்பாங்க. வணக்கம் அப்படின்னுவாங்க, நன்றி அப்படிதான் முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டுக்கும் அதை அந்த தமிழ் ஒருத்தர் சொல்லி கொடுப்பாரு. அந்த மாதிரி ஜப்பான் நாட்டு மன்னருக்கு, ஜப்பானுங்களுக்கு அந்த ஆங்கிலம் தெரியாது. எல்லாமே வந்து அங்க தாய்மொழி தான் மெயின். தாய்மொழியை தவிர வேற எந்த மொழியும் தெரியாது ஜப்பானிஸ்க்கு. அதனாலதான் அவன் உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டு உலகத்தையே வெல்ற அளவுக்கு ஆயிரம் ஆயிரம் சோதனைகள் இருந்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே வரான். அப்ப தாய்மொழி மட்டும்தான் தெரியும் அவனுக்கு. இவருக்கு தெரியாது மன்னருக்கு. என்ன பண்ணிட்டாரு, ஒரு அசிஸ்டன்ட் போட்டு சொல்லி கொடுத்தாரு. கிளின்டனை பார்த்ததும் நீங்க 2 வார்த்தை பேசு, மற்றபடினா நாங்க செக்ரட்டரிங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நாங்க பேசி முடிவு பண்ணிக்கிறோம். கிளின்டனை சந்திச்ச உடனே how are you அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லு, how are you, how are you, how are. அவனு மனப்பாடம் பண்ணிட்டார் மன்னர். அவரு ஃபைன் அப்படின்னுவாரு. நீ என்ன பண்ற, மீ டூ அப்படின்னு சொல்லு. அப்ப how are you, me too, ரெண்டு முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாங்க பேசிக்கிறோம். அந்த மனுஷன் என்ன பண்ணார் கிளின்டன், அவர் ஒய்ஃபு ஹிலாரியை கூப்பிட்டுக்கிட்டு 2 பேரும் வந்து நிக்கிறாங்க. ஜப்பான் நாட்டு மன்னர் மனப்பாடம் பண்ணினே வர்றாரு. கிட்ட வந்ததும் மறந்துட்டான் மனுஷன். How are யூன்னு கேட்கறதுக்கு பதிலா who are யூன்னு கேட்டான். அவர் என்ன பண்ணாரு, ஐ ஆம் ஹிலாரிஸ் ஹஸ்பண்ட்னாரு. இவன் மீ டூன்னிட்டான். முடிஞ்சு போச்சா? எவ்வளவு தகராறு வருது பாருங்க. ஒரு மொழி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உணர்விலும் கலந்தது.